தன்னுடைய சொந்த செலவில் பரிசு பொருட்கள் வழங்க வேண்டும் என்ற மாண்புமிகு அமைச்சருடைய நல்ல எண்ணத்தில் இந்த பரிசு பொருட்களை இன்று வழங்க இருக்கிறோம் என்பதனை தெரிவித்துக் கொண்டு, எனவே மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் தொடர்ந்து நமது தொகுதிக்கு நமது ஊராட்சிக்கும் நல்ல வளர்ச்சிக்கு முன்னெடுத்து அவர்கள் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு நீங்கள் அனைவரும் ஆவணத்தாங்கோட்டை ஊராட்சியைச் சேர்ந்த பொதுமக்கள் அனைவரும் தொடர்ந்து அவருக்கு ஆதரவு அளித்து அவருடைய கரத்தை வலுப்படுத்த வேண்டும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு, வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் தலைமை யாரை அறிவித்தாலும் மாண்புமிகு அமைச்சர் யாரை கைகாட்டுகிறாரோ அவர்களுக்கு ஆவணத்தாங்கோட்டை ஊராட்சி பொதுமக்கள் அனைவரும் ஒட்டுமொத்தமாக வாக்களித்து வெற்றி பெற வைக்க வேண்டும், அமைச்சருக்கு நற்பெயரை தேடிக் கொடுக்க வேண்டும் என்று இந்த நேரத்தை தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி.
ஊராட்சியில் இருக்கின்ற அனைத்து குடும்பங்களுக்கும் பரிசு பொருட்களை வழங்கி உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவிக்கின்ற வகையில் நடைபெறுகின்ற இந்த விழாவிற்கு தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற நமது அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியத்தினுடைய பெருந்தலைவர், மிக சிறப்பாக ஒன்றிய பெருந்தலைவராக பணியாற்றி கொண்டிருக்கின்ற மகேஸ்வரி சண்முகநாதன் அவர்களே, மற்றும் இந்த விழாவில் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற ஊராட்சி மன்றத்தினுடைய தலைவர், தொடர்ந்து ஆவணத்தாங்கோட்டை ஊராட்சி மக்களுடைய பல்வேறு பணிகளை மிக சிறப்போடு பணியாற்றி கொண்டிருக்கின்ற மரியாதைக்குரிய அண்ணன் ஜெயமணி கருணாநிதி அவர்களே, நமது எல் குமார் என்ற துரைக்கண் அவர்களே, மாவட்ட ஊராட்சி குழு உறுப்பினர் சரிதா மேகராஜன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினர் மரியாதைக்குரிய திரு ரவிச்சந்திரன் அவர்களே, ஒன்றிய குழு உறுப்பினரும் இன்றைக்கு துடிப்போடு மக்கள் பணியாற்றுகின்ற மிக சிறப்பான பணியை மேற்கொண்டிருக்கிறார். அவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி இந்த விழாவில் கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்திருக்கின்ற ஜெயபிரகாஷ், பையன்னா பழனியப்பன், ஐயா சந்திரபோஸ், திருஞானம், பூஞ்சோலை, ஆசிரியர் பெரிய தம்பி, பே ராமையா, KC Murugan, Prabhu, Yogaraj, Chidambaram, forest Meyyanathan, Thiru Meyyanathan அவர்கள், சதீஷ், வைரவன், தமயோகம், சுகுமாரன், சுரேஷ், திருச்செல்வம், மரியாதைக்குரிய வைத்தியநாதன், திரு அன்பு அவர்கள், திரு நாதன் அவர்கள், ரமேஷ் அவர்கள், செல்லத்துரை அவர்கள், துணைத் தலைவர் முனியப்பன் அவர்கள், சேனாதிராஜன் அவர்கள் மற்றும் இந்த விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற ஆவணத்தாங்கோட்டை ஊராட்சியை சேர்ந்த கழகத்துடைய அத்தனை நிர்வாகிகளுக்கும் விழாவில் கலந்து கொண்டிருக்கின்ற.